Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபஸ்ரன். நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு question, 11th and 12th old book தமிழில் வந்து என்னெல்லாம் படிக்கணும், கண்டிப்பாக படிக்கணுமா, அது எப்போ படிக்கணும் அப்படின்ட்டு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கானது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா 11th old book Tamil. இதை வந்து பார்ப்பதற்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை கிளாரிஃபை வந்து பண்ணியிருந்தேன். அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தமிழ் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா 6th to 10th வரைக்கும் உள்ள இப்போ நீங்கள் இருக்கிற ஒரு எடிஷன் புக், நியூ புக், அதாவது இந்த 2019 அல்லது 2020 எடிஷன் இருக்கும், அல்லது 2018 கூட இருக்கும், எதுனாலும் ஓகே. இப்போ 2022 23 அப்படின்ட்டு இப்போ இந்த புக்கு எதுனாலும் ஓகே. ஓகேவா? இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 9th and 10th old book, அதாவது சமச்சீர் புக்கு. ஓகேவா? 2013 வந்து அந்த எடிஷன் புக்கை வந்து ரெண்டாவது படிக்கணும். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா 11th and 12th new book. ஓகேவா? இந்த இது இருக்குல்ல, இதில் 11th வந்து பார்த்தீங்கன்னா 2018 எடிஷன் புக்கு தான் படிக்கணும். 12th வந்து எந்த எடிஷன்னாலும் ஓகே. ஏன்னா இதில் தான் வந்து 10 இயல்கள் வந்து இருக்கும். 11th 2018 எடிஷனில் நமக்கு 10 இயல்கள் வந்து தேவைப்படும். ஓகேவா? அப்போ 2018 எடிஷன் இந்த மூணு ஃபஸ்ட்டு படிக்கணும். இதற்கப்புறம் வந்து 6th 7th 8th old book, இதை வந்து நான்காவதாக படிக்கணும். ஓகேவா? ஐந்தாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அது மொத்தம் 39 நடந்திருக்கு. நீங்கள் ஒரு 30 ஆட்டு பார்த்துக்கோங்க, 39 பார்த்துக்கிட்டாலும் சூப்பர். இவ்வளோ விஷயத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா தமிழில் உங்களுக்கு 97 கொஸ்டின் அப்படிங்கிறது உறுதியாக வந்துடும். ஒரு 3 கொஸ்டின் இருக்குல்ல, அந்த 3 கொஸ்டினுக்கு தான் வந்து நம்ம நிறைய போராட வேண்டியிருக்கும். அது வந்து லக்கில் கிடைக்கலாம், அல்லது நிறைய ஹார்ட் ஒர்க்கில் கிடைக்கலாம். அது அந்த நாளில் நமக்கு எழுதியிருக்கக்கூடிய இதுதான். ஓகேவா? அப்படி அந்த 3 கொஸ்டினுக்குள்ள வந்து எப்படி இருக்கும்னா, சம்டைம் சிறப்பு தமிழில் கேட்பாங்க. ஓகேவா? இந்த 3 கொஸ்டினுக்கு தான் 97 கொஸ்டின் வந்து ஈஸியாக இதுலேயே வந்து எடுத்துடலாம். 3 கொஸ்டினுக்கு சிறப்பு தமிழில் கேட்கலாம், அல்லது அவுட் ஆஃப் புக்கு அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்கும். அதோட வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருப்பேன், பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். அந்த பிடிஎஃப்ல வந்து ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அண்ட் 11th 12th old book. ஓகேவா? இந்த ஓல்டு புக் இருக்குல்ல, இதிலிருந்து ஒரு கொஸ்டின் அப்படின்ட்டு கேட்கலாம். இதில் ஒவ்வொன்றும் கேட்காம இதில் 2 அவுட் ஆஃப் புக்கு, ஒரு 11th 12thன்னு கேட்கலாம், அல்லது 2 ஓல்டு புக் கொஸ்டின்னு, ஒரு அவுட் ஆஃப் புக்கு, இந்த மாதிரி. ஆனால் இந்த 3 கொஸ்டின் தான் இந்த பேட்டர்னில் வரும். ஓகேவா? 97 கொஸ்டினுக்கு ப்ரிப்பேர் பண்ண பிறகு தான் இந்த 3 கொஸ்டினை பற்றி நினைக்க வேண்டும்.
அதை வந்து ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த 11th and 12th புக்கெலாம் ரொம்பலாம் கஷ்டமாக இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒரு 1 hour ஒரு 1 டே உக்காந்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11th and 12th ரெண்டையும் வந்து என்ன தான் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு ரெண்டையுமே வந்து பார்த்துடலாம். ஒன் டே ஒரு 6 to 8 hours உட்காந்திங்கன்னா முடிஞ்சு. அதுவே வந்து அதிகம் தான், அதை முடிச்சு போட்டு போயிட்டே இருக்கலாம். வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஒன்றும் வந்து பிரச்சனை கிடையாது. படிக்கவே கூடாதுன்னு கிடையாது, படித்தாலும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஏற்கனவே படித்த கண்டென்ட் தான் வந்து ஃபுல்லாகவே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயல்கள் கொடுத்துருப்பாங்க. வாழ்த்து, தொகை நூல்கள், அற இலக்கியம், திருக்குறள், தொடர் நிலை செய்யுள், சிற்றிலக்கியங்கள், மறுமலர்ச்சி பாடல்கள், வழிபாட்டு பாடல்கள் அப்படின்ட்டு இது செய்யுள் பகுதி. உரைநடை பகுதியில் ஒரு 8 உரைநடை இருக்கும். அடுத்து துணைப்பாட பகுதியில் சிறுகதை செல்வம், துணைப்பாட நூல் சிறுகதை செல்வம். இந்த சிறுகதை செல்வம் இருக்குல்ல, இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நமக்கு சிறுகதை மற்றும் அதோடைய ஆசிரியரை பொறுத்த சொல்லுவாங்க. அதாவது இந்த நூல்களை கொடுத்துருவாங்க, நூல்களை கொடுத்துட்டு அதோட ஆசிரியர்களை எதிர் சைடு கொடுத்துட்டு பொறுத்துக அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்போ இதில் சிறுகதை, சிறுகதையோட ஆசிரியர்கள் வந்து ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் இதையே பார்த்துரும். இல்லை எத்தனை இருக்குது? 10 இருக்கா? 10 பேரோட வேற ஒன்றும் படிக்க வேண்டாம். இந்த துணைப்பாட நூல்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டியது இந்த இது வந்து நூலோட பேர் ஒரு நாள் கழிந்தது. இது எழுதியவர் புதுமை பித்தன். அப்போ எப்படி கேட்பாங்க? ஒரு நாள் கழிந்தது இங்கே வந்து நான் பொறுத்துகளை வந்து கேட்பாங்க. நீங்கள் ஆப்ஷனில் கேட்கவே மாட்டாங்க. சிறுகதையெல்லாம் மேக்சிமம் பொறுத்துகளை தான் வந்து கேட்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து படிச்சுக்கோங்க. இந்த 10 இதையும். ஒரு நாள் கழிந்தது புதுமை பித்தன், தேங்காய் துண்டு டாக்டர் மு வரதராசனர், மறுமணம் வெந்தன், செங்கலமும் ஒரு சோப்பும் சுந்தரசாமி, ஒரு பிரமுகர் ஜெயகாந்தன், மண்ணின் மகன் நீல பத்மநாதன், அனுமதி சுஜாதா, விழிப்பு சிவசங்கரி, அனந்த சயனம் காலனி வந்து முகமது மீரான், கரையும் உருவங்கள் வண்ணை நீலவன். இதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை பகுதிகள், இதெல்லாம் வந்து நமக்கு தேவை கிடையாது. ஓகேவா? இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. இதெல்லாம் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்குது, டைம் வேஸ்ட் வந்து பண்ணிடாதீங்க. இதெல்லாம் தேவை கிடையாது. நம்ம படிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஒரு சில கண்டென்ட்டுகள் தான். இறைவாழ்த்து, தாயுமானவர், தாயுமானவருடைய அந்த நூற்குறிப்பு மட்டும் பார்த்துக்கோங்க. பாரதியார் நாட்டு வாழ்த்து, இது வந்து ரெண்டு பார்த்துக்கோங்க. புறநானூறு, அகநானூறு, ஐங்குறுநூறு. புறநானூரில் இந்த இது போட்டிருக்காங்களா ஸ்டார், அப்போ இதில் உள்ள பாடல் வந்து பார்த்துக்கோங்க, போதுமானது. அடுத்து சீவக சிந்தாமணியில் இந்த ரெண்டாவது பாட்டும் 10வது பாட்டையும் பார்த்துக்கோங்க. மற்றபடி சீவக சிந்தாமணி. சீராபுரணத்தில் 15வது பாடல் மனோன்மணியம். இந்த மனோன்மணியத்திலேருந்து கேள்வி கேட்கலாம். குயில் பாட்டு, அழகர் கிள்ளை விடுத்துவது, கலிங்கத்து பரணி, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், பெத்லகேமே குறவஞ்சி. இதிலெல்லாம் அவங்க கொடுத்துருக்கிறது இந்த பாடல்களை மட்டும் இந்த ஸ்டார் போட்டு கொடுத்துருக்காங்களே, இதை மட்டும் என்னன்ட்டு பார்த்துக்கோங்க, போதுமானது.
இதில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சீவக சிந்தாமணி, சீராபுராணம், மனோன்மணியம், இந்த மூணு வந்து ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் வந்து மேக்ஸ் அழகர் கிளவி எடுத்தது, இதெல்லாம் அவ்வளோ கிடையாது. அந்த மூணு வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மறுமலர்ச்சி பாடல்களும் ஒரு இது மாதிரி தான் இருக்கும், கிட்டத்தட்ட சிறுகதைகள் மாதிரி தான். என்னாலோ பாரதிதாசன், பூக்கட்டும் புதுமை முடியரசன், விடுதலை விளைத்த உரிமை கண்ணதாசன். அதே மாதிரி இதில் முக்கியமான ஆட்கள் யார்? தலை சிற்பி பாலசுப்ரமணியன், கலை கண் நா காமராசன், தண்ணீர் வங்கிகள் நா கருணாநிதி. இப்போ இவங்களுடைய வேறு நூல்கள் என்னன்ட்டு ஒரு 3 நூல்கள் வந்து எல்லாரும் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து பார்த்து வச்சுக்கணும். அதை வந்து கேட்பாங்க. பாரதிதாசன், முடியரசன், கண்ணதாசன் பற்றியெல்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ இவங்களை பற்றி இல்லை எக்ஸ்ட்ரா படிச்சுக்கணும். தேவாரம், திருப்பாவை, திரு யாத்திரிகம், ரச்சனை யாத்திரிகம், வீர சோழியம், இல்லை ஜஸ்ட் ரீட் கண்டென்ட், அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு இதெல்லாம் கிடையாது. எது உரைநடை பகுதி படிக்க வேண்டாம். சிறுகதையில் இது நூல், நூலாசிரியர், இதில் மறுமலர்ச்சி பாடல்கள் அதே தான். மீதி ஒரு 6 டாப்பிக்கில் திருக்குறள் கிடையாது. அப்போ 5 தான். 5ல் மொதல் இது கிடையாது. மொதல் இதில் இந்த 2 தான். 1 தொகை நூல்கள் 1, தொடர்நிலை செயல்கள் 2, சிற்றிலக்கியங்கள் 3, வழிபாட்டு பாடல்கள் வந்து 4. அவ்வளோதான். இதில் எல்லாமே வந்து ஈஸியாக தான் இருக்கும். இது ஒரு நாளே அதிகம். ஒரு நாள் உட்காந்திங்கன்னா டக்குன்னு பார்த்துட்டு என்னன்ட்டு தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 12th Tamil. 12th Tamil அப்படி தான். இறை வாழ்த்து கம்பரு, நாட்டு வாழ்த்து ராமலிங்கனார், இந்த ரெண்டையும் பார்த்துக்கோங்க. அடுத்து தொகை நூல்கள் வந்து இது எல்லாமே பாருங்கள். புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு. இதில் பாடல் வந்து முக்கியம். திருக்குறள் நமக்கு தேவையில்லை, ஏன்னா அதெல்லாம் எங்கேயாட்டும் படிச்சிருப்போம். சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், தேம்பாவணி. இல்லை சிலப்பதிகாரம், கம்பராமாயணம் ரொம்ப முக்கியம். தேம்பாவணியும் பார்த்துக்கோங்க. அடுத்த ராசராச சோழன் உலா, திருவெங்கட அந்தாதி, மதுரை கலம்பகம், முக்கூடற் பள்ளு. இந்த மறுமலர்ச்சி பாடல்கள் யார் யார் எழுதுனதுன்னு கொடுத்துருக்கேன், அதை வந்து பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாலை கால வருணனை அப்படின்ட்டு பாரதாறு. இந்த பாரதியார் பாரதிதாசன்லாம் பெருசாக நமக்கு முக்கியம் கிடையாது. காடு வாணிதாசன், சிக்கனம் சுரதா, மனிதநேயம் மோகனரங்கன், வேலைகள் அல்ல வேள்விகளே தாராபாரதி, தீக்குச்சிகள் அப்துல் ரகுமான். ஸோ இவங்கெல்லாம் வந்து இதில் முக்கியமான நபர்கள். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்கும்போது ஒரு 30 to 30க்கு மேலே 30 கிட்ட பார்க்கும்போது இவங்க எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ சிறுகதை அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி கேட்குறாங்கன்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிடலாம். கன்ஃபார்மாக நான் சொன்னோம்ல ஃபஸ்ட்டு ஒரு 6 பாயிண்ட்டு. அந்த 6 பாயிண்ட்டுன்னு என்னது? 6th to 10th new book, அடுத்து 11th 12th old new book, 6th to 10th old book. இந்த இதை படித்தாலே previous year question 6th to 12th new புக்குங்க, 6th to 10th old book, previous year கொஸ்டினை படித்தாலே 97 to 98 போட்டு விடலாம். இதை வேணால் ஜஸ்ட் ஒன் டே தானே, ஒன் டே வந்து ஒரு இதை படிக்கும்போது உங்களுக்கு ஒரு ரிவிஷன் ஆன மாதிரி இருக்கும். அதுக்கு வேணால் வந்து பார்த்துக்கோங்க.
இந்த வழிபாட்டு பாடல்கள் பெருசாக முக்கியம் இல்லை, வேணால் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, அது பெருசாக தேவையில்லை. அடுத்த உரைநடை பகுதியில் வந்து யார் யார் என்னென்ன நூல்களை எழுதியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, போதுமானது. இது கதைக்கோவை துணைப்பட பகுதியில் வந்து இது சிறுகதையாக தான் இருக்கும் எல்லாமே. ஓகேவா? அதனால் இது யார் யார் எழுதியிருக்காங்க? பால்வண்ணம் பிள்ளை, புதுமை பித்தன், இதெல்லாம் யார் யார் எழுதியிருக்காங்க? சட்டை ஜெயகாந்தன், வேலி ராஜம் கிருஷ்ணன், மகன் ஜெயப்பிரகாசம், கிளிஜல் நாஞ்சில் நாடன், உல்லாச பயணம் வண்ணதாசன், ஒவ்வொரு கல்லாய் கந்தரவன் அப்படின்ட்டு இதில் உள்ள பேரில் உள்ள இதில் நூல்கள்லாம் வந்து பார்த்துக்கோங்க, போதுமானது. இவ்வளோ தாங்க 11th and 12th இந்த ஓல்டு புக் வந்து படிக்கக்கூடிய மெத்தட். இதை மட்டும் நல்லா படிச்சுக்கிட்டாலே போதும். ஓகேவா? ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துலாம் இதை படிக்க வேண்டாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.